Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது நாகப்பட்டினத்தை சேர்ந்த லட்சுமியோடைய மிராக்கிள்ஸ் உடைய பார்ட் சிக்ஸ். போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், பாபா நமக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு நீங்க யோசிக்கிறத காட்டிலும் நம்ம பாபாவுக்கு என்ன செஞ்சோம் அப்படிங்கறத நம்ம நிச்சயமா யோசிச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு எஃபர்ட்ஸுக்கும் பாபா நிச்சயமா பலன் கொடுப்பார். அந்த பலன் நமக்கு கொடுக்கறதுக்காக தான் நம்ம கிட்ட எக்கச்சக்கமா வேலை வாங்குறாரு அப்படின்னு நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், போன வீடியோலையும் சொன்னேன். சோ அந்த மாதிரி லக்ஷ்மி கிட்ட இவ்ளோ வேலைகளை எல்லாம் வாங்குறாரு இல்ல, வார வாரம் வார வாரம் பிரசாதம் செஞ்சு கொண்டு வர சொல்றாரு. ஆனா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, அது என்ன காரணம் அப்படிங்கறதான் இன்னைக்கு வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஐ ஓபனிங் வீடியோவா இருக்கும், எக்ஸலண்டா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல நான் ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். என்னன்னா, நீங்க எல்லாரும் சொல்றதுதான், பாபா ஏன் எனக்கு மட்டும் இதை செய்யவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கான ஒரு பதில். லக்ஷ்மி வந்து பன்னெண்டு வருஷமா ஹோல் லைஃப்ல பன்னெண்டு வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு ஒரு ஃபைவ் இயர்ஸ். இந்த ஃபைவ் இயர்ஸ்ல இந்த நாலு மாசமா தான் பாபா என் கூட ரொம்ப நெருக்கமா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க லக்ஷ்மி. இந்த நாலு மாசமா தான் இவங்களுக்கு இத்தனை மிராக்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது வரைக்கும் பாபா அவங்க கனவுல ரொம்ப அத்தி பூத்தா அப்படி ஒரு அஞ்சு வருஷம் எட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரிதான் வந்துகிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி வந்துகிட்டு இருந்த பாபா இப்ப ஃப்ரீக்வெண்டா இவங்க கனவுல வந்து வார வாரம் வார வாரம் ஒரு மாலையும் ஒரு பிரசாதத்தையும் செஞ்சு வாங்குறாரு. அப்படி இவங்க வார வாரம் பிரசாதத்தையும் மாலையும் செஞ்சு கொண்டு போன போது ஒரு வாரம் இவங்களுக்கு வந்து ஒரு கனவு. சிகப்பு கலர் கோழி கொண்ட பூக்கு நடுவுல பாபா உட்கார்ந்துருக்காரு, சுத்தியும் கோழி கொண்ட பூ. அப்ப கோழி கொண்ட பூ மாலை கேக்குறாரு பாபா அப்படின்னு சொல்லிட்டு கோழி கொண்ட பூவும் வெண்பொங்கலும் கேட்டிருக்காரு. அதனால கோழி கொண்ட பூவையும் கோழி கொண்ட பூல மாலையும் வெண்பொங்கலையும் செஞ்சு கோயிலுக்கு கொண்டு போறாங்க. சோ இந்த மாதிரி லக்ஷ்மிக்கு வந்து ஆஹ் ரொம்ப நாளா ஒரு சிந்தனை, ஏன் நம்ம கிட்ட திடீர்னு பாபா இப்படி கனவுல வர்றாரு, இவ்ளோ நாளா நம்ம கிட்ட இல்லாத நெருக்கம் இப்போ திடீர்னு எப்படி இப்படி கனவுல வர்றாரு, வாரம் வாரம் வர்றாரு, இது வேணும் அது வேணும் நம்ம கிட்ட கேக்குறாரு, நாமளும் இதெல்லாம் செஞ்சு பழக்கமே இல்லை, ஆனாலும் செஞ்சு செஞ்சு கொண்டு போறோம், நம்ம எப்படி இதெல்லாம் செஞ்சு கொண்டு போறோம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு இவ்ளோ வேலைக்கு நடுவுலையும் லக்ஷ்மி ஒரு விஷயத்த மட்டும் தவறவே இல்லை. என்னன்னா பாபாவுக்கு ரெகுலரா போடுற மஞ்சப்பத்து, மஞ்சப்பத்தும் இவங்க காய்ச்சுற அந்த ஆயிலையும் பாபாவுடைய காலுக்கு தினமும் தவறாம செஞ்சுக்கிட்டே வந்தேன், தேய்ச்சிக்கிட்டே வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. எவ்வளோ ஒரு அழகான விஷயம், நீங்க நினைச்சு பாருங்க.
எவ்வளவு வேலை, வீட்டு வேலை செய்யணும், சமையல் வேலை செய்யணும், கோயிலுக்கு வாரமான பிரசாதம் செய்யணும், அதுவும் நிறைய பேருக்கு செய்யணும், மாலை கோர்க்கணும். இதுக்கு நடுவுல நம்மளுடைய ஹோம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ரெகுலர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு நடுவுல பாபாவுடைய காலுக்கு மஞ்சப்பத்து போடுறாங்க. மஞ்சப்பத்து போட்டு தினமும் நைட் ஆனா அந்த காய்ச்சின எண்ணெய பாபாவுடைய காலுக்கு தடவி விட்டு காலை அமுத்தி விட்டு தான் நான் தூங்க போவேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்மள எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யறோம்? என்னைக்குமே பாபாவுக்கு சேவை செய்யுங்க. கோயிலுக்கு போய் தான் நம்ம சேவை செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்க வீட்டுல பாபா உட்கார்ந்துருக்காரு, உங்க வீட்டுல இருக்கிற அந்த பாபாவுக்கே நீங்க தாராளமா சேவை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான நல்ல உதாரணம் தான் லக்ஷ்மியோடைய இந்த அனுபவம். சோ எவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்கன்னா ரெகுலரா இந்த வேலையை அவங்க செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. சோ ஒரு நாள் இவங்க வந்து பாபாவுக்கு பகல்ல மஞ்சப்பத்து போடுறதும் ராத்திரியில எண்ணெய் தேய்ச்சி காலை அமுக்கி தூங்க போறதும் இப்படியே இருந்த போது ஒரு நாள் இவங்களுக்கு கனவு வந்திருக்கு. இந்த கனவுல பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்காக நீ தினமும் என் காலுக்கு மருந்து போடுற, என்னை தேடி வர்ற பக்தர்களுடைய மனக்குறைய நான் போக்குறேன். ஆனா கோயிலுக்கு என்னுடைய மக்கள் தினமும் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போய் கோயிலுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்கும். அந்த வலிக்கு மருந்து நீ போடு அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சுதுங்களா? அதாவது கோயிலுக்கு வர்ற பக்தர்களுடைய மனக்குறைய நான் போக்குறேன், அவங்க உடம்பு வலிய நீ போக்கு, மருந்து செஞ்சு நீ போக்கு, அதனாலதான் நான் உன்னை இதெல்லாம் செய்ய வைக்கிறேன் அப்படின்னு அவங்க மனசுல நினைச்சாங்க இல்லையா, நம்மள ஏன் பாபா இதெல்லாம் செய்ய வைக்கிறாரு அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கு வந்து விடை கொடுக்கறாரு பாபா. சோ அதை கேட்டவுடனே இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு. அப்ப பாபாவுக்கு எந்த அளவுக்கு ஒவ்வொரு பக்தர்கள் மேலையும் அக்கறை இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி அக்கறையத்தான் நீங்களும் பாபா மேல காட்டணும் அப்படின்னு நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். பாபா ஒவ்வொருத்தர் மேலையும் நிறைய அக்கறைப்படுறாரு. அந்த அக்கறையில ஒரு பெர்சென்டாவது நாம நம்ம சாயப்பா மேல காட்டணும் அப்படிங்கறதான் என்னுடைய பாயிண்ட். சோ இத வந்து பாபா சொல்றாரு. சொல்லி முடிச்சோனே இவங்களுக்கு அடுத்து அடுத்தடுத்து வர்ற நாட்கள்ல இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல தான் இவங்களுக்கு வந்து ஒரு விஷயமே ரியலைஸ் ஆயிருக்கு. ஒரு மிகப்பெரிய மிராக்கல் இவங்களுக்கு நடந்திருக்கு. அது என்ன மிராக்கல் அப்படின்னு கேளுங்க. பாபா வந்து ஒரு சிறந்த வைத்தியர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சத்சரத்துல படிச்சிருக்கோம், போன வீடியோல கூட பார்த்தோம். பாபாவுடைய வைத்திய முறைகள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பிளேக் நோய்க்கு கோதுமை மாவை அரைச்சு போடுறதும், காலரா நோய்க்கும் மலேரியா நோய்க்கும் ஆஹ் நாய்க்கு தயிர் சாப்பாடு போடுறதும், டிசென்ட்ரிக்கு நிலக்கடலைய சாப்பிடு அப்படின்னு சொல்றதும், இப்படி அவருடைய வைத்திய முறைகள் ஒவ்வொன்றும் விதவிதமா வித்தியாசமா இருக்கும். என்ன இது, இதுக்கும் இதுக்கும் சூட்டே ஆகாது, ஆனா இதை செய்ய சொல்றாரே, இதை செஞ்சா எப்படி குணமாகும் அப்படின்னு சீரடியில வாழ்ற மக்கள் நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் ஆச்சரியம்தான் பதிலா கிடைக்கும். ஏன்னா அவர் சொல்ற ஒவ்வொரு வைத்தியமும் பலிக்கும், அது ஒரு பலனை கொடுக்கும். அவர் செய்யற வைத்திய முறைகள் எல்லாமே வித்தியாசமா இருந்தாலும், எல்லாமே ஆப்போசிட்டா இருந்தாலும் அந்த வைத்தியம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரிதான் லக்ஷ்மியோட விஷயத்திலையும் பாபா ஒரு சூப்பரான வைத்தியம் பண்ணியிருக்காரு. என்ன வைத்தியம்னு கேளுங்க. வீடியோல ஃபர்ஸ்ட் வீடியோல நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், லக்ஷ்மிக்கு ரொம்ப வருஷமா கையில ஒரு வலி இருந்திருக்கு. பன்னெண்டு வருஷமா அவங்க கல்யாணம் ஆன போதே கீழே விழுந்து கையில அடிபட்டு அவங்களுக்கு கையில ஒரு பயங்கர வலி. அந்த வலி இப்ப அவங்களுக்கு சுத்தமா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சரியாச்சு அப்படின்னா, வாரம் வாரம் இவங்க நிறைய பிரசாதம் கோயில்ல வர்ற ஜனங்க எல்லாருக்கும் பிரசாதம் செஞ்சு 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 கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி செய்யும் போதெல்லாம் இவங்களுக்கு கையில ஏன் பயங்கரமான வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சின்ன டீ பாத்திரத்தை கூட என்னால கழுவ முடியாது, சின்னதா தேய்ச்சு கழுவுனேன் அப்படின்னா கை புசு புசுன்னு வீங்கிரும். வாசலை நான் கொஞ்சம் அழுத்தி கூட்டுனேன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிரும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் சும்மா எப்படி இருக்கிறது, நம்ம ஏதாவது வேலை செய்யணுமே அப்படின்னு வேணும்னே இழுத்து போட்டு கொஞ்சம் வேலை செஞ்சேன்னா வீட்டுக்கு கை வலியோட தான் நான் வருவேன். அப்படி இந்த கை வலி எனக்கு தீராத குறையா இருந்தது பன்னெண்டு வருஷமா. டாக்டர்ஸ் எனக்கு என்ன சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த கை, இந்த வலது கைய நீங்க அதிகமா உபயோகிக்கவே கூடாது, லிமிட்டா யூஸ் பண்ணுங்க, அளவா உபயோகிக்குங்க. அதிகமா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வலி அதிகம் தான் ஆகும். அதனால என்ன வேலை செய்யறீங்களோ பெரும்பாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு கைய யூஸ் பண்ணியே அதிகமா இந்த இடது கையை யூஸ் பண்ணியே எல்லா வேலையும் செய்யுங்க. இந்த ரைட் ஹேண்ட ரெஸ்ட்லயே வைங்க, லிமிட்டாவே யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் டாக்டர் சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு மாறா பாபா ஆப்போசிட்டா ஒரு வைத்தியம் பண்ணியிருக்காரு. என்ன வைத்தியம்? லக்ஷ்மி கிட்ட வாரம் வாரம் கனவுல போய் எனக்கு இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, அதை செஞ்சு கொண்டு வா, இந்த மாலை கொண்டு வா, அந்த பிரசாதம் கொண்டு வான்னு ஏகப்பட்ட மெனுவை ஆர்டர் போட்டிருக்காரு. பாபா சொல்லிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய கைவலிய கூட பொருட்படுத்தாம அவங்க ஓடி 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 பிரசாதம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, மாலை கோர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கோர்த்து கொண்டு போகும்போதும் செஞ்சு கொண்டு போகும்போதும் எனக்கு தீராத கைவலி இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேலதான் நான் ரியலைஸ் பண்றேன், இன்னைக்கு இப்ப என் கைவலி எனக்கு சுத்தமா இல்ல அப்படிங்கிறாங்க. இப்ப நான் துணி துவைக்கிறேன், வீடு கூட்டுறேன், பாத்திரம் தேய்க்கிறேன், எல்லா வெயிட்டான பொருளையும் தூக்குறேன், கீழே வைக்கிறேன், குனியறேன், நிமிர்றேன், இந்த கையை தான் அதிகமா உபயோகிக்கிறேன். ஆனா எனக்கு ஒரு துளி கூட கையில வலி இல்லக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி இருக்கும் அவங்களுக்கு நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா பாபா இவங்களை ஏன் இத்தனை வேலையை செய்ய வச்சிருக்காருன்னு? டாக்டர் ஒரு பக்கம் நீ வந்து இந்த கைய யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாபா அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு வைத்தியம் பண்றாரு. என்னன்னா, இந்த வலது கையை உபயோகிக்காம இவங்க எப்படி ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு பிரசாதம் செய்ய முடியும், ஒரு மாலை கோர்க்க முடியும்? இதெல்லாம் செய்யும் போது எவ்வளவு டயர்ட் ஆகும், இந்த கை எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. நீ இந்த கைய உபயோகிச்சு எனக்காக மாலை கோர்க்கிற, பிரசாதம் செய்யற, செஞ்சு கொண்டு வர்ற, எத்தனை வலிச்சாலும் பரவாயில்ல, நீ செய், உனக்கு பின்னாடி நல்லத நான் பாக்குறேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. அதுதான் லக்ஷ்மியோட விஷயத்துல நடந்திருக்கு. பாபா இவங்க கிட்ட இருந்து கேட்டது பிரசாதமோ மாலையோ கிடையாது. இத்தனை மாச காலமா பாபா செஞ்சுகிட்டு இருந்தது லக்ஷ்மிக்கு வைத்தியம். லக்ஷ்மி கோயிலுக்கு வர்ற பக்தர்களுடைய கைகால் வலியெல்லாம் போக்கணும்னு சொல்லிட்டு மருந்து செஞ்சு ஆயில் செஞ்சு கோயிலுக்கு கொண்டு போய் குடுக்கறாங்க. அவங்க அதை வாங்கி கை காலுக்கெல்லாம் தடவி கை கால் வலியெல்லாம் குணமாச்சுன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இதெல்லாம் செய்யும் போது லக்ஷ்மியோட கை வலிக்கும் இல்லையா, அந்த கைக்கு பாபா மருத்துவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு நாலு மாசமா. அது லக்ஷ்மிக்கு தெரியல. நான் கூட ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன் அப்படின்னா, லக்ஷ்மிக்கு வந்து இந்த ஆயில காய்ச்ச சொல்றதே லக்ஷ்மியோட கை வலிக்காக தான் பாபா காய்ச்ச சொல்றாருன்னு நான் நினைச்சேன். இந்த பொண்ணு வந்து மிராக்கிள்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது நான் யோசிச்சுக்கிட்டே வர்றேன். கேட்கும் போது பின்னாடி வந்து இந்த பொண்ணு என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த எண்ணெய என்னை தடவிக்க சொன்னாரு, எனக்கு குணமாச்சுன்னு சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா அது நடக்கல. இவங்க அந்த எண்ணெய கோயில்ல கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. எல்லாருக்கும் கைகால் வலி இடுப்பு வலி சரியாகுது. அதே சமயத்துல இதெல்லாம் செய்ய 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 இவங்களுடைய கை தன்னை போல தானா குணமாகுது. அது எப்படி குணமாகுது அப்படின்னா, இவங்க செஞ்ச வேலை, இவங்க செஞ்ச எஃபர்ட்ஸ், இவங்க போட்ட எஃபர்ட், இவங்க எந்த அளவுக்கு மெனக்கெட்டாங்களோ அந்த மெனக்கடல் தான் பாபாவோடைய மருத்துவம், வைத்திய முறை. அதுதான் பாபா நாலு மாசமா இவங்களை பெண்டு நிமித்தி நல்ல வேலை வாங்கியிருக்காரு. நீ வேலை செய், யார் சொன்னா அந்த கைய உபயோகிக்க கூடாதுன்னு? அது டாக்டர் சொன்னது, இது பாபா சொன்னது. கைய யூஸ் பண்ணு, எவ்வளவு வேலை செய்ய முடியுமோ செய், என்னுடைய பிரச்சனைய நான் தீர்த்து வைக்கிறேன்னு இன்னைக்கு சந்தோஷமா சொல்றாங்க லக்ஷ்மி. எனக்கு ஒரு துளி கூட வழி இல்லக்கா அப்படின்னு. எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க நினைச்சு பாருங்க. நான் அதனாலதான் சொல்றது, பாபாவுக்காக நீங்க எவ்வளவு வேணாலும் மெனக்கடலாங்க. பாபா இதை செய்ய சொல்றாரு, அதை செய்ய சொல்றாருன்னு என்னைக்குமே சங்கடப்படாதீங்க. பாபாவோ முருகனோ தெய்வம், எந்த தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வம் ஒண்ணு செய்ய சொல்லிச்சுன்னா உடனே செஞ்சிடணும். ஏன்னா அவங்க செய்ய சொல்றதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கும். அந்த காரணம் நமக்கு இப்ப புரியாது, பின்னாடிதான் புரியும். நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு மெனக்கடலுக்கும் நமக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். பாபா சச்சரத்துல சொல்லியிருப்பாரு, உங்க கையால நான் ஒரு ரூபாய நாணயத்தை தட்சணையா வாங்கினேன் அப்படின்னா அதை மூணு மடங்கா நான் உங்களுக்கு திருப்பி கொடுப்பேன், நான் யாருகிட்ட இருந்தும் எதையும் சும்மா வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு. நீங்க நினைச்சு பாருங்க, தீராத ஒரு பிரச்சனை, எந்த டாக்டர் கிட்ட போனாலும் இதுக்கு வைத்தியம் இல்ல, நீங்க கையை யூஸ் பண்ணாதீங்க, வேலை செய்யாதீங்க அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு தெரியாம இருந்து அந்த வலியோடவே பன்னெண்டு வருஷம் பயணிச்சுட்டு வந்த இந்த லக்ஷ்மிக்கு இந்த மாதிரி ஒரு மிராக்கிள் பண்ணி இவங்க கையால இவ்வளவெல்லாம் செஞ்சு வாங்கி அதை குணப்படுத்திருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு லக்ஷ்மி கிட்ட இருந்து அவர் வாங்கினாரோ அதை விட நூறு மடங்கு பலன் திரும்ப கொடுத்திருக்காரு. ஏன்னா எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் தீராத பிரச்சனைய பாபா ரொம்ப லாவகமா ஒரு பிரசாதம் செய்ய வச்சு இவங்களுக்கு தீர்த்து வச்சுட்டாரு. இதனால அவங்களுக்கு எவ்வளவோ வந்து கை வலி வந்திருக்கும், உடம்பு வலி வந்திருக்கும், நைட் ஆனா டயர்டு கூட ஆயிருக்கும். ஆனா அதை பத்தி அவங்க பொருட்படுத்தல, செஞ்சாங்க. செஞ்சதுக்கு பலன் கிடைக்கும். இத நான் இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு பதிவு பண்ணிக்க விரும்புறேன். நீங்க பாபாவுக்கு போடுற ஒவ்வொரு மெனக்கடலுக்கும் உங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல உதாரணம் உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பாபா கிட்ட அதிகமா கேள்வி கேட்டு விடை கேட்டு அலையாதீங்க. அவர் ஒண்ணு சொன்னாருன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம அந்த ஆர்டரை ஒபே பண்ணி நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க கேட்காமலேயே உங்களுக்கு தேவையான பலன், உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை எல்லாம் பாபா நிச்சயமா உங்களுக்கு செய்வார் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த ஒரு அழகான வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். லக்ஷ்மியோட லைஃப்ல இன்னமும் சில விஷயங்கள் இருக்கு, இன்னுமே மிராக்கிள்ஸ் நிறைய இருக்கு. அதெல்லாம் என்னங்கறத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.